நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். திருநெல்வேலி ஜோதிடர் S.S.Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோவில்பட்டி திரு கே. சங்கரன்பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி, இப்பொழுது குரு சுக்கிரன் இணைவதும் குருவும் சுக்கிரனும் சம சப்தமத்தில் இருப்பதும் நன்மை தருமா அல்லது தீமை தருமா என்பதை பற்றி பார்ப்போம். ஜோதிடத்தில் நன்மைகளை செய்யும் சுபர்களாக குருவும் சுக்கிரனும் உள்ள நிலையில் இவர்கள் இருவரும் தமக்குள் விரோதிகள் என்பதை தெளிவாக்கும் விதமாக தேவர் அசுரர் எனும் இரு பெரும் பிரிவுகளின் ராஜ குருக்களாக இந்த கிரகங்களை ஞானிகள் உருவகப்படுத்துகிறார்கள். இதேபோல சூரிய சந்திரர்களுக்கும் சனிக்கும் சமரசத்திற்கு உள்ளாகாத பகை இருப்பதாக தெளிவாக நமது ஞானிகளால் அறிவுறுத்தப்படுகிறது. ஜென்ம விரோதிகளான இருவர் தவிர்க்க முடியாமல் ஒரு பொதுவிடத்தில் சேர்ந்திருக்கும் நிலை ஏற்பட்டால் அங்கே ஒரு பதட்டமும் அவர்களுக்குள் கோபமும் எரிச்சலும் ஏற்படுவது இயற்கை. அதுபோலவே ஒரு ராசியில் குருவும் சுக்கிரனும் இணையும் நிலையில் இணையும் ராசியை பொறுத்தும் தூரத்தை பொறுத்தும் இருவருமே தங்களது சுய இயல்பையும் தங்களது காரகத்துவங்களை தரும் சக்தியையும் இழப்பார்கள். இதுபோன்ற அமைப்பில் இருவரும் அடுத்தவரின் செயலை செய்ய விடாமல் தடுப்பார்கள். சுக்கிரனும் குருவும் நேருக்கு நேர் பார்த்து கொள்வதும் இதே பலனையே செய்யும். குருவும் சுக்கிரனும் இணைந்தாலோ நேருக்கு நேர் பார்த்து கொண்டாலோ சுக்கிரன் தரும் தாம்பத்திய சுகத்தை குரு தடுப்பார். குரு தரும் புத்திர சுகத்தை சுக்கிரன் தடுப்பார். குருவும் சுக்கிரனும் 10 டிகிரிக்குள் இணைவார்களேயானால் ஜாதகருக்கு திருமணமோ அல்லது திருமணமாகி குழந்தை பாக்கியமோ இல்லாது போகலாம். தாம்பத்திய சுகம் மறுக்கப்படலாம் அல்லது அவருக்கு அதில் விருப்பமில்லாது போகலாம். இணையும் தூரம் அதிகமானால் இந்த பலன்கள் நடப்பது இல்லை. இன்னும் ஒரு பலனாக குருதசை சுக்கிரபுத்தி அல்லது சுக்கிரதிசை குருபுத்தியில் கணவன் மனைவிக்குள் பிரிவு இருக்கும். இருவரின் சுப அசுப வலுவை பொறுத்து இந்த பிரிவு கருத்து வேறுபாடாலோ கணவன் வேலை விஷயமாக வெளிநாடு போவது போன்ற அமைப்பாலும் இருக்கலாம். இந்த அமைப்பை மகாபுருஷர் காளிதாசர் உத்தரகாலாமிரதத்தில் குருதசையில் சுக்கிரபுத்தியும் சுக்கிரதசையில் குருபுத்தியும் நன்மைகளை செய்வதில்லை என்று சுருக்கமாக சொல்லுகிறார். இணையும் அல்லது பார்க்கும் வீடு யாருக்கு ஆட்சி உச்ச நட்பு வீடாக இருக்கின்றதோ அவர் அடுத்தவரின் செயலை தடுக்கும் வேலையை முழுமையாக செய்வார். இருவரில் யார் வலிமையான நிலையில் இருக்கிறார்களோ அவர் அடுத்தவரின் காரகத்தை செய்ய விடாமல் தடுப்பார். சம வலிமையாக இருக்கும் நிலையில் இருவருமே சக்தி இழந்து தங்களது முக்கிய காரகத்துவத்தை ஜாதகருக்கு தரும் இயல்பை இழப்பார்கள் என்பது ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. இப்பதிவை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.